அனைவருக்கும் வணக்கம். வர்ற இருபதாம் தேதி, அதாவது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோபிச்செட்டிபாளையத்தில் ஒரு உணவு மற்றும் விதை திருவிழா நடத்துகிறாங்க. அதுக்குண்டான வீடியோ அவங்க எடுத்து வச்சுருக்கிறாங்க. அது என்னென்ன அதில் சிறப்பம்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த நான் பேசின வீடியோக்கு பின்னாடி அந்த வீடியோ வரும், அதில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த உணவு திருவிழா மற்றும் விதை திருவிழாவுக்கு நானும் போகிறேன். நம்ம நண்பர்கள்லாம் நிறைய பேர் வர்றாங்க. ஆன்றோர் சான்றோர் எல்லாம் வந்து அவங்களோட கருத்தை அங்கே பகிர போகிறாங்க. நீங்களும் வந்து கலந்துட்டு விழாவை சிறப்பிச்சுட்டு உங்களுக்கு நிறையா வந்து தகவல் கிடைக்கி. விழாவை சிறப்பிக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய தகவல் கிடைக்கி. வந்து கலந்துக்குங்க. விழாவை சிறப்பாக நடத்துவோம். பின்னாடி வர்ற வீடியோவில் அதில் என்னென்ன எல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுவாங்க, பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையத்தில் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ராமாயம்மாள் திருமண மண்டபத்தில் பாரம்பரிய விதைகள், மரபு உணவு வகைகள், தென்னை மற்றும் பனை சார்ந்த கைவினை பொருட்கள், இயற்கை விவசாயத்திற்கு தேவையான புத்தகங்கள், கருத்தரங்களை நிறைய பேர் பேச இருக்கிறாங்க. இத்தனையும் ராமாயம்மாள் திருமண மண்டபத்தில் வந்து ஒரு நிகழ்ச்சியாக நடக்க இருக்கு. இந்த நிகழ்ச்சியை யார் முன்னெடுத்து செல்கிறாங்க அப்படின்னா தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தான் இதை முன்னெடுத்து நடத்த இருக்கிறாங்க. இந்த வாய்ப்பை தயவு செய்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதுவரையிலும் நீங்கள் பார்க்காத கேட்காத நிறைய வகையான நெல் ரகங்களை சிரமப்பட்டு உள்ள கொண்டு வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத ஒவ்வொரு நெல் ரகங்களுக்கு உண்டான குணாதிசயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரே ஒரு ரகத்தை பற்றி மட்டும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். மாப்பிள்ளை சம்பா அப்படின்னு ஒரு நெல் ரகம் வந்து இருக்கு. அந்த அரிசியை வந்து திருமணம் ஆகும்போது அந்த மாப்பிள்ளைக்கு கொடுத்துருவாங்க திருமணத்திற்கு முன்னாடி. அதையே அந்த மாப்பிள்ளை சாப்பிட்டார் அப்படின்னாவே நல்ல உடல் ஆரோக்கியம் வந்துடும். அதுக்கு அப்புறமா பெண் பார்ப்பதற்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தா அப்படின்னா ஒரு இளவட்டக்கல் வந்து இருக்கும். அந்த கல்லை தூக்கி அப்படி பின்னாடி போட்டுட்டார் அப்படின்னாவே அந்த பெண்ணை அவர் திருமணம் பண்றதுக்கு தகுதி ஆயிட்டாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்காகத்தான் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து முன்கூட்டியே கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நிறைய வரலாறுகள், ஒரு அரிசிக்கு உண்டான வரலாறுகள் வந்து அந்த இடத்துல இருக்கு. அதை நீங்க மட்டும் இல்லாம உங்க குழந்தைகளுக்கும் தெரியப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். அதனால பெற்றோர்கள் வந்து பீச்சு, பார்க்கு, சினிமா இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருப்பீங்க. தயவு செய்து இந்த ராமாயம்மாள் திருமண மண்டபத்தில் நடக்க இருக்கிற பாரம்பரிய விதை மற்றும் மரபு சார்ந்த உணவு திருவிழாவுக்கு கலந்துட்டு அற்புதமான இந்த வாய்ப்புகளை பெற்றோர்களும் குழந்தைகளும் விவசாயிகளும் கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க அப்படிங்கிறத தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இந்த நிகழ்வு வந்து கண்களுக்கும் காதுகளுக்கு மட்டும் விருந்தளிக்குதா அப்படின்னா நிச்சயமா இல்லை. இந்த இடத்துல வந்து மரபு சார்ந்த சிறுதானிய வகைகளில் என்னென்ன வகைகள் இருக்கிறோ அத்தனை வகைகளையும் சமைச்சு காட்சிப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சுவைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளையும் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்திற்கு துளிர் ஆர்கானிக் விவசாயம் என்கிற யூடியூப் சேனல் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கின்றோம். நன்றி.